Praise Lord. கர்த்தர் நல்லவர். இந்த நாளில் கூட நாம் நான்காம் முத்திரையை பற்றியும் ரகசிய வருகை பற்றியும் அறிந்து கொள்ளப் போகிறோம். இந்த நான்காம் முத்திரையை பற்றி நம்ம பார்க்கிற போது வெளிப்படுத்தின விசேஷம் 6ஆம் அதிகாரத்துக்கு நம்ம கடந்து செல்லணும். வெளிப்படுத்தின விசேஷம் 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் 8ஆம் வசனத்தில் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா, நான்காவது முத்திரை உடைக்கப்படுகிற போது மங்கின நிறமுள்ள குதிரை ஒன்று வருகிறதாகவும் அதற்கு மரணம் என்றும் பெயர் என்றும் பாதாளம் அவன் பின் சென்றதென்றும் பார்க்கிறோம். அக்காலத்தில் என்ன நடக்குது என்று சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னா, பட்டயம் என்பது ஒரு யுத்தத்தையும், பஞ்சம் என்பதை பார்க்கிறோம். சாவுகள் அப்படின்று குறிப்பிடப்பட்டிருக்குது. சாவுகள் என்பது இயற்கை பேரிடரை பற்றி சொல்லப்பட்டிருக்குது. அதாவது மகாபூமி அதிர்ச்சிகள், கிளைமேட் சேஞ்சினுடைய ஆரம்ப நிலையை பற்றியும் அங்கே சொல்லப்பட்டிருக்குது. அதாவது அதிகப்படியான மழை, அதிகப்படியான வெப்பங்கள், இதனால் வரக்கூடிய காட்டு தீகள், இப்படிப்பட்ட சம்பவங்களை பற்றி அங்கே சொல்லப்பட்டிருக்குது. அதுக்கடுத்ததாக பூமியின் துஷ்ட மிருகங்கள் என்று சொல்லப்பட்டிருக்குது. பூமியின் துஷ்ட மிருகம் என்பது பயோவார். இது ஒரு கொள்ளை நோய் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. இந்த காலகட்டங்களில் மரித்தோருடைய தொகையை பற்றி சொல்லப்பட்டிருக்குது. பூமியின் கால் பங்கில் உள்ளவர்கள் இறந்து போவார்கள் என்பதாய் சொல்லப்பட்டிருக்குது. இதை நீங்கள் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா, இப்போ நாம் வாழ்கிற காலம் இந்த நான்காம் முத்திரையினுடைய காலகட்டத்தில் தான் என்பதை நம்மளால் சொல்ல முடியும். எப்படி என்று சொன்னால், பூமியினுடைய காற்பங்கு மக்கள் இறக்கக்கூடிய சூழ்நிலை இக்காலகட்டங்களில் தான் இருக்கிறது, நடக்கிறதையும் நம்மளால் கவனிக்க முடியும். பூமியின் துஷ்ட மிருகங்கள் என்று சொல்லக்கூடிய, அதாவது கொள்ளை நோயை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. இதுதான் கொரோனா. கொரோனா காலகட்டத்தில் திரளான மக்கள் இறந்து போனதை நம்மளால் பார்க்க முடியும். கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான மக்கள் இறந்து போயிருக்கிறாங்க அப்படின்றத நம்ம எல்லாருக்குமே நன்றாக தெரிந்தது. சீனாவினுடைய மக்கள் தொகையே மிகவும் குறைந்திருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். இந்தியாவை காட்டிலும் சீனாவில் தான் மக்கள் தொகை அதிகமாக இருந்தது. ஆனால் கொரோனாவுக்கு பின்பு இந்தியாவில் மக்கள் தொகை அதிகமாகவும் சீனாவில் குறைந்ததாகவும் நம்ம பார்க்கிறத கவனிக்கலாம். அதுக்கடுத்ததாக கூட சாவுகள் என்று சொல்லப்படுகிற நிலநடுக்கங்கள், மகாபூமி எதிர்ச்சை பற்றி சொல்லப்பட்டிருக்குது. இன்றைக்கி எல்லா இடங்களிலும் அதிகப்படியாக நிறைய இடங்களில் பார்க்குறோம். 6 பாயிண்ட்டுக்கு மேலே வருகிறத நம்மளால் கவனிக்க முடிகிறது. சிரியா, துருக்கி இந்த நாட்டிலெல்லாம் வருகிற பொழுது கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு மேலே மக்கள் இறந்து போனதை நம்ம கவனிக்கிறோம்.
இன்னும் பல இடங்களில் 500, 2000, 1000, 1500 என்று சொல்லி மரித்து கொண்டு இருக்கிறத நம்ம கவனிக்கலாம். நீங்கள் இவைகள் எல்லாத்தையும் நம்ம கையில் இன்றைக்கி செல்லு இருக்குது. கூகுளில் நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா நம்ம சொல்கிறதெல்லாம் உண்மையா பொய்யா இதெல்லாம் உங்களால் பார்க்க முடியும். அதனால் பொய் சொல்கிறாங்க அப்படின்றதுக்கு எதுவே கிடையாது. நம்ம கையில் செல்லு இருக்குது. இவைகளை எடுத்து நீங்கள் தட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு உலகத்திலேயே சரித்திரத்தை இல்லாத அளவுக்கு வெப்பம் பதிவான ஆண்டு எது அப்படின்னு நீங்கள் போட்டு பாருங்கள், உங்களுக்கு தெரியும். எல்லாமே இந்த காலத்தில் இதுதான் கிளைமேட் சேஞ்சுடைய ஆரம்ப நிலை. அதாவது இதுக்கு அடுத்த காலகட்டங்கள் ஆறாவது முத்திரையெல்லாம் மிகவும் உச்ச நிலையை நோக்கி போயிடும். அதுக்கு இது ஒரு ஆரம்ப புள்ளி என்பதை கவனிக்கும். நீங்கள் அதை பாருங்கள், நெட்டில் போட்டு பாருங்கள். அதே மாதிரி பூமியும் ஃபுல்லாகவே அதிகப்படியான மழை பேஞ்சு கொண்டிருக்குது. வரலாறு காணாத மழைகளை இந்த காலகட்டத்தில் நம்மளால் பார்க்குறோம். ஏன்னா சாவுகள் என்பது அதை தான் குறிக்கிறது. அதுக்கடுத்தபடியாக பஞ்சம். பஞ்சம் என்று பார்க்கிற போது கடந்த 3 வருடங்கள் போல் நம்ம கவனிக்கிற போது சில இடங்களிலெல்லாம் ஒரு நாளைக்கு 1 லிட்டர் தண்ணி தான் குடிக்கணும், அதுக்கு மேலே யூஸ் பண்ணக்கூடாது என்று சொன்ன காலங்களை கவனிச்சிருக்கிறோம். கடந்த வருடத்தில் 2024 ஆப்பிரிக்கா கண்டத்தில் நம்ம கவனிச்சிருக்கிறோம். கிட்டத்தட்ட 70 வகையான மிருகங்களை கொன்று சாப்பிடுவதற்கான அரசாங்கமே அதிகாரம் கொடுத்ததை பார்க்குறோம். ஏன்னா அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, சாப்பிட்றதுக்கு போதுமான உணவுகள் இல்லை அப்படின்றதுனால இப்படிப்பட்ட அனுமதி கொடுத்ததை நம்ம கவனிக்கிறோம். ஆகவே பஞ்சங்களும் கண்ணு முன்னாடி நடந்து கொண்டிருக்குது. சரி, இதனால் பூமியில் உள்ள காற்பங்கு மக்கள் மரித்துட்டாங்களா அப்படின்னா கிடையாது. இப்போ நம்ம நாலாவது முத்திரை தான் இருந்து கொண்டிருக்கோம். அப்போ அந்த பட்டயம் என்பது மீதியான காரியங்கள் எல்லாம் நிறைவு செய்ய போகிறது அப்படின்றத நம்மளால் பார்க்க முடிகிறது. சரி, இப்போ அப்படியே மத்தேயு 24க்கு நம்ம போயிடலாம். ஏன்னா மத்தேயு 24 தான் இயேசு கிறிஸ்து நமக்கு சொன்ன காரியங்கள் மிக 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 முக்கியமானது. ஏன்னா நான்காவது முத்திரையின் சம்பவம் மத்தேயு 24ஆம் அதிகாரத்தில் 6ஆம் வசனம் 7ஆம் வசனமும் ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். ஏன்னா இதுதான் நான்காவது முத்திரையில் நடக்க போகிறது. இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல நமக்கு சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார் என்று பார்க்கலாம். யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளை கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடிக்கு எச்சரிக்கையாருங்கள். இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியது, ஆனாலும் முடிவு உடனே வராது. ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும். பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும். இதே தான் நான் நான்காம் முத்திரையில் என்ன நடந்தது என்று வெளிப்படுத்தின விசேஷத்தில் நடந்த சம்பவத்தையும் படித்தேன்.
அதே சம்பவத்தை இந்த வசனங்களிலும் நான் படிச்சிருக்கிறத நீங்கள் கவனிக்கலாம். இப்போ பஞ்சங்கள் அந்த இடத்துல இருந்தது, இப்போ இந்த பூமியில் நடந்ததை கவனிக்கலாம். கொள்ளை நோய் தான் அங்கே பயோவாராக நான் சொன்ன உங்களுக்கு பூமி துஷ்ட மிருகங்களாக நான் சொன்னதை நீங்கள் கவனிக்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக இதே காலகட்டம் தான் மழைகள், இதே காலகட்டத்தில் வெயில் அடிக்கிறது, இதெல்லாம் எங்கே சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னா, அதாவது மத்தேயு 24 நீங்கள் இதை நல்லா கவனித்து படிச்சிங்கன்னா, அதாவது ரகசிய வருகை பற்றி பின்பதாக சொல்லப்பட்டிருக்கும். நான் அதுக்கப்புறமா உங்களுக்கு விளக்குகிறேன். 37ஆம் வசனத்தில் படிச்சிங்கன்னா, நோவாவின் காலத்தில் நடந்தது எப்படியோ அப்படி மனுஷகுமாரன் வரும் காலகட்டத்திலும் நடக்கும். அதாவது ரகசிய வருகைக்கு முன்பதாக அதிகப்படியான மழை பெய்யும் என்றும் வேதம் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. இது எல்லாமே நான்காவது முத்திரையில் ஒத்துப்போகக்கூடிய ஒரு சம்பவம் என்பதை நாம் புரிஞ்சிக்கலாம். அதுக்கு அடுத்ததாக மிக முக்கியம், யுத்தங்களின் செய்திகளை கேள்விப்படுக, கலங்காதபடிக்கு எச்சரிக்கையாருங்கள். ஏன்னா இப்போ நடக்கிற அந்த யுத்தங்களெல்லாம் நம்ம பார்க்குறோம். நல்லா கவனிங்க. மற்ற சம்பவங்கள் சொன்னேன், கொரோனா சொன்னோம், பஞ்சங்கள் சொன்னோம், அதுக்கு அடுத்ததாக கிளைமேட் சேஞ்சினால் வரக்கூடிய பல அழிவுகளை பார்க்கிறோம். அதாவது அதிகப்படியாக வெயில்னால் மக்கள் தொகை இறக்குறாங்க, ஒரு பக்கம் அதிகப்படியாக மழையினால் மக்கள் இறந்து போகிறார்கள், இன்னொரு பக்கம் பல இடங்களில் நிலநடுக்கங்கள்னால கிட்டத்தட்ட 1.5 லட்சம் பேர்கிட்ட இறந்து போயிருக்கிறாங்க. ஆனால் இவைகள் எல்லாம் காற்பங்கு மக்கள் இறந்து போனதாக நமக்கு காண்பிக்கிறதா அப்படின்னா இல்லை. அப்போ யுத்தங்கள்னு சொல்லப்பட்டிருக்குது, இதில் என்ன சொல்லப்பட்டிருக்குது அப்படின்றத நம்ம கவனிக்கலாம். யுத்தங்களையும் யுத்தங்கள் செய்திகளை கேள்விப்பட்டு கலங்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உக்ரைன் ரஷ்யா போர் நடக்குது, நாம் யாரும் கலங்கலை. இஸ்ரேலில் இப்போ போர் நடக்குது, அதுவும் நமக்கு பெரிதாக தேவையில்லை. ஆனால் இஸ்ரேல் போர் தான் இப்போ நமக்கு மிக முக்கியமான தேவை. எப்படி அப்படின்னா, இந்த போர் காசாவுக்கும் இஸ்ரேலுக்குமான போராக நடக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் அல்ல. இதே நீங்கள் லூக்கா எழுதின புஸ்தகம் 21வது அதிகாரம் போல் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எருசலேம் சேனைகளால் சூழப்பட்டிருப்பதை நீங்கள் காணும்போது அதன் அழிவு சமீபமாயிற்று என்று புரிந்து கொள்ளுங்கள் என்று இயேசு கிறிஸ்து சொல்லக்கூடிய சம்பவத்தை நம்ம அந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். அதாவது வெளிப்படுத்தின மன்னிக்கவும், லூக்கா எழுதின புஸ்தகம் 21ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ எருசலேம் சேனைகளால் சூழப்பட வேண்டியது மிக அவசியம்.
ஏன்னா இதை மத்தேயு 24 நம்ம படிக்கிறோம். 15வது வசனத்தில், மேலும் பாழாக்குகிற அருவருப்பை குறித்து தானியேல் தீர்க்கதரிசி சொல்லியிருக்கிறானே, வாசிக்கிறவன் சிந்திக்க கடவன், நீங்கள் அதை பரிசுத்த ஸ்தலத்தை நிற்க காணும்போது யூதேயாவில் இருக்கிறவர்கள் மலைகளுக்கு ஓடிப்போங்க. ஏன்னா பாழாக்குகிற அருவருப்பாகிய அந்த கிறிஸ்து எங்கே வருவான் அப்படின்னா எருசலேமை நோக்கி வருவான். எதுக்காக வரப்போகிறான் அப்படின்றத நம்ம கவனிக்கலாம். இப்போ இந்த யுத்தம் பார்க்குறோம் இல்லையா, யுத்தங்கள் உக்ரைன் ரஷ்யா போராக இருக்கும்போது பயப்பட வேண்டியதில்லை. இப்போ இஸ்ரேலுக்கும் காசாவுக்குமா போர் இருக்கும்போது பயப்பட வேண்டியதில்லை. ஆனால் இந்த போர் நிச்சயமாக எருசலேமை நோக்கி திசை மாறும். அப்பொழுதுதான் நம்ம ஏதாவது லூக்கா 21ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டது நிறைவேறத்தக்கதாக மாறும். அன்னைக்கு சேனைகளாக சூழ்வாங்க. இதுதான் நாலாவது முத்திரையினுடைய காலகட்டத்தில் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. நீங்கள் வேத வசனத்தில் எசேக்கியேல் எழுதின புஸ்தகம் 38வது அதிகாரத்தை நீங்கள் நன்றாக கவனித்து படிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா நான்காவது முத்திரையினுடைய காலகட்டத்தை என்ன நடக்கும் என்பதில் மிக முக்கியமானது எசேக்கியேல் 38ஆம் அதிகாரமுமா இருக்கிறது. எசேக்கியேல் 38ஆம் அதிகாரத்தில் 1லிருந்து நீங்கள் படித்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இதுக்கு மிக முக்கியமாக உக்ரைன் ரஷ்யா போர் நடந்தது. அடுத்தது இஸ்ரேலுக்கும் காசா பகுதிக்குமான யுத்தம் நடக்குது. இதில் நீங்கள் நல்லா கவனிங்க, மிக முக்கியமாக தேவை ரஷ்யா தேவை, அதுக்கு அடுத்தபடியாக இஸ்ரேல் தேவை. இப்போ ரெண்டு நாடுலையும் யுத்தங்கள் நடக்குது. இந்த யுத்தங்கள் எப்படி மாறப்போகுது அப்படின்னா நீங்கள் நல்லா கவனிங்க. இப்போ இஸ்ரேலுக்கும் காசா பகுதியில் உள்ள ஹமாஸ் பிரிவினருக்கும் யுத்தம் நடந்துகிட்ருக்குது. இந்த ஹமாஸுக்கு பேக்கப்பாக யார் இருக்கிறா அப்படின்னா ஈரான் இருக்கிறது. ஈரானை பற்றி எசேக்கியேல் 38ஆம் அதிகாரத்தில் 5ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அந்த நாடு பெர்ஷியா. பெர்ஷியா நாடு என்பது இப்பொழுது இருக்கக்கூடிய ஈரான். அப்போ காசாபாவுக்கு ஹமாஸுக்கு ஆதரவாக இருக்கிறது யார் அப்படின்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய ஈரான் தேசம். அப்போது இந்த ஈரான் தேசத்துக்கு பேக்கப்பாக இருக்கிறது, பின்பலமாக இருக்கிறது யார் அப்படின்னா ரஷ்யா. இஸ்ரேலுக்கு இப்போ ஆதரவாக யார் இருக்கிறா அப்படின்னு நீங்கள் கவனிச்சிங்கன்னா அமெரிக்கா இருக்கிறத நம்மளால் கவனிக்க முடிகிறது. சரி, நம்ம இதுக்கு அடுத்த வரக்கூடிய காணொலியில் மீதியான காரியத்தை பற்றி நம்ம கவனிக்கலாம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Praise Lord. கர்த்தர் நல்லவர். இந்த நாளில் கூட நாம் நான்காம் முத்திரையை பற்றியும் ரகசிய வருகை பற்றியும் அறிந்து கொள்ளப் போகிறோம். இந்த நான்காம் முத்திரையை பற்றி நம்ம பார்க்கிற போது வெளிப்படுத்தின விசேஷம் 6ஆம் அதிகாரத்துக்கு நம்ம கடந்து செல்லணும். வெளிப்படுத்தின விசேஷம் 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் 8ஆம் வசனத்தில் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா, நான்காவது முத்திரை உடைக்கப்படுகிற பொழுது மங்கின நிறமுள்ள குதிரை ஒன்று வருகிறதாகவும் அதற்கு மரணம் என்றும் பெயர் என்றும் பாதாளம் அவன் பின் சென்றதென்றும் பார்க்கிறோம். அக்காலத்தில் என்ன நடக்குது என்று சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னா, பட்டயம் என்பது ஒரு யுத்தத்தையும், பஞ்சம் என்பதை பார்க்கிறோம். சாவுகள் அப்படின்று குறிப்பிடப்பட்டிருக்குது. சாவுகள் என்பது இயற்கை பேரிடரை பற்றி சொல்லப்பட்டிருக்குது. அதாவது மகாபூமி அதிர்ச்சிகள், கிளைமேட் சேஞ்சினுடைய ஆரம்ப நிலையை பற்றியும் அங்கே சொல்லப்பட்டிருக்குது. அதாவது அதிகப்படியான மழை, அதிகப்படியான வெப்பங்கள், இதனால் வரக்கூடிய காட்டு தீகள், இப்படிப்பட்ட சம்பவங்களை பற்றி அங்கே சொல்லப்பட்டிருக்குது. அதுக்கடுத்ததாக பூமியின் துஷ்ட மிருகங்கள் என்று சொல்லப்பட்டிருக்குது. பூமியின் துஷ்ட மிருகம் என்பது பயோவார். இது ஒரு கொள்ளை நோய் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. இந்த காலகட்டங்களில் மரித்தோருடைய தொகையை பற்றி சொல்லப்பட்டிருக்குது. பூமியின் கால் பங்கில் உள்ளவர்கள் இறந்து போவார்கள் என்பதாய் சொல்லப்பட்டிருக்குது. இதை நீங்கள் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா, இப்போ நாம் வாழ்கிற காலம் இந்த நான்காம் முத்திரையினுடைய காலகட்டத்தில் தான் என்பதை நம்மளால் சொல்ல முடியும். எப்படி என்று சொன்னால், பூமியினுடைய காற்பங்கு மக்கள் இறக்கக்கூடிய சூழ்நிலை இக்காலகட்டங்களில் தான் இருக்கிறது, நடக்கிறதையும் நம்மளால் கவனிக்க முடியும். பூமியின் துஷ்ட மிருகங்கள் என்று சொல்லக்கூடிய, அதாவது கொள்ளை நோயை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. இதுதான் கொரோனா. கொரோனா காலகட்டத்தில் திரளான மக்கள் இறந்து போனதை நம்மளால் பார்க்க முடியும். கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான மக்கள் இறந்து போயிருக்கிறாங்க அப்படின்றத நம்ம எல்லாருக்குமே நன்றாக தெரிந்தது. சீனாவினுடைய மக்கள் தொகையே மிகவும் குறைந்திருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். இந்தியாவை காட்டிலும்.